நிறைய நிறைய படத்தில் சௌந்தரகி சார் சார் சௌந்தரகணி சார் கார்த்திக் சார் இப்படி நிறைய இந்த படத்துல நான் போட்ட பார்த்துக்கே காண இவங்க எல்லாருமே சார் எப்போது நீங்க வந்து ஸ்டார் கூட நிறைய நடிகைகளோட தான் போவீங்க ஒரு நடிகைகளின் நாயகன் இப்போ நாயகர்களின் நாயகனாகவும் ஆகிருக்கிறதுக்கு காரணம் ரொம்ப நன்றி சார் கேட்க நல்லாயிருக்கு இப்போ வந்து என்ன குடும்பமாக மட்டுமே இருப்போம் இல்லையா இட்ஸ் ஃபேமிலி ஸோ அது வந்து நாயகன் நாயகலாம் கிடையாது வி ஆர் ஒன் அஸ் அ ஃபேமிலி இப்போ இந்த அந்தங்கனுக்கு நீங்க நீங்கள் இந்த அந்தங்கன்னு என்டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான நாள் அனைவரும் உட்காந்து மாதிரி பேசிட்டு இருக்கும் போது இட்ஸ் மோர் டைம் நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கும் அது தேங்க்ஸ் டு யூ அண்ட் தேங்க்ஸ் டூ அண்ட் த மீடியா ஐ அண்ட் வெரி ஹாப்பி நீங்க நடிச்சதுல வந்து அவங்களோட கஷ்டங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க என்ன ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் எப்படின்னா கண்ணை தெரியாமல் ஓகே அப்போ எங்க எந்த பொருள் எங்க இருக்கு தேடலாம் பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும் உங்களையும் நம்ப வைக்கணும்னு பார்வை தெரியல எனக்கு எல்லாமே கணக்குனு தெரியுது ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு ஒரு கிளைண்டாக நடிக்கிறது வாஸ் அ டிஃபிகல்ட் ஷோ பட் நான் அவ்வளோ தூரம் நல்லபடியாக பண்ணியிருக்கேனா அது காரணம் வந்து இயக்குனரும் எப்போ நடித்த சக நடிகர்கள் தான் இவங்க தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் வந்துருக்காங்க இவங்க ஐயா இருக்க தருது இப்போ இவங்க இருந்திருக்காங்க பையாக இருக்காங்க வனிதா மேடம் தனியாக இருந்திருக்காங்க ஸோ அந்த மாதிரி எவ்வளோ பாலம் மீன் தி மேட் அட் இட் அ குட் ஜோம் சார்

படம் ஃபுல்லாக இந்த மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டவுட் வரும் இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா இதுதான் படம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு கொஸ்டின் அதான் படமே இப்போ இவரு இவர் வந்து பிரசாந்த் மீட் பண்ணும்போது அவங்களாம் பல ஆங்கிளில் பார்த்துருக்காங்க கண்ணு தெரியுமா தெரியாதா இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ளே போகும்போது அந்த டவுட் வரும் அது நம்ம வாட்டர் டெய்லர் கிரியேட் பண்ணிருப்பா வாட்டர்டா அதுதான் படத்தினுடைய இன்ட்ரஸ்டிங் சோர்ஸ் பிரஷாந்த் சார் நீங்க விஷுவலி சேஞ்சிங்காக பண்றதுக்கு ஏதாவது ஓவர்டே பண்ணீங்களா எப்படி ஃபுட் ஸ்டெப் இது பண்ணலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு உதாரணத்துக்கு ஸ்டிக் வச்சு நடக்கும் போது அந்த ப நீங்கள் ப்ளைனில் பார்த்தீங்கன்னா அது எப் பி ஹேவிங் அ வாக் ரைட்டில் வைக்கும் போது லெஃப்ட் ஸ்டிக் வரணும்னு அங்கேருந்து இன்க்ளூடிங் ப்ளேயிங் இந்த பியானோ அந்த பியானோ வாசிக்கும் போது ஹவு தே நோ வெட் இஸ் த மிடில் கா மிடில் சி அந்த கையை வச்சுட்டு தென் த என்டையர் கீபோர்ட் அண்ட் தென் தெம்பு த மிடில் சி ஸோ அவங்களுக்கு பார்வை இல்லாதனால சென்சஸ் அவங்க காதும் அவங்க கைதான் ஐஸ் போதேன் ஸோ இது ஒவ்வொரு விஷயமும் இதில் நிறைய விஷயங்கள் நான் பார்த்து அவர் ஃபாலோ ஆயணும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் ஸோ அதோட ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது அண்ட் ஐ ரிலி அப்ரிஷியேட் ஒரு பார்வையில்வங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அதனால உணர்வு பண்ணுறது அண்ட் ஐ ரிலி விஷ் நோமன் இஸ் பான் யாருமே வந்து காவக்கூடாது பட் இட்ஸ் சட்ச் வெரி டீப் ஃபீலிங் பட் இந்த படத்தில் அவர் செய்யப்பட்டு வந்தாச்சு அவார்ட் வினிங் ஃபில்மும்ஸ்லாம் எல்லாத்துலேயும் இருக்குல்லாம் இருந்தும் நீங்கள் வரும்போது ரெண்டாவது அந்த கம்பாரிசன்ஸ் அதுக்கு தயாரா சார் இப்போ தெரிஞ்சதும் இறங்கியிருக்கோம் ஒன்று ரெண்டாவது ரீமேட் ரீமேக் ரீமேட் ஃபிலிம் அண்ட் மூணாவது இந்த படம் யார் பார்த்தாலும் இட்ஸ் பி லைக் அ வாட்சிங் எ ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிம் ஒரு புது தமிழ் படமாக தான் இருக்க தவிர ரீமேடோ ரீமேக்கில் இருக்க தெரிய இருக்காது காரணம் வந்து அகைன் நான் என்ன சொல்லி சொன்ன மாதிரி இட்ஸ் மை ஸ்டார்ஸ் ஒவ்வொருத்துமே இந்த பெஸ்ட் ஸ்டார்ஸ் இன் இண்டஸ்ட்ரி அவங்க தே அது ப்ராட்டர்ன்னு தேரோ தேர்வோன்னு பர்சோனா த கேரக்டர் அவங்க வந்து தே மேட் ஷூர் எவ்ரி கேரக்டர் ஸ்டாண்ட்ஸ் பிக் அண்ட் ஆல்சோ மை இன்னும் க்ரூ கேமரா அக்ஸர்டா யார் எல்லார்மே இந்த மீர்ஷோட மூவி இஸ் लुக்கிங் வித் அண்ட் மை டைரக்டர் மேட் ஷர் த एवरी ஃபிரேம் இஸ் வந்து நீ படம் பாக்கும் போது யூ வில் ட்ரீட் சோ பிரஷாந்த் அவர்கிட்ட நீங்க நிறைய படங்களை வேற கே அணைப்பு பட் இந்த படம் வந்து ஆயுஷ்மான் குர்னால வெயிலப் படி சோ அவர்க்கிட்ட இதادات சில விஷயம் இன்ஸ்பயர் ആയി அந்த கரெக்டர் டெவலப் பண்ணிருக்கீங்கனா என்ன உங்க நடிப்பு நிறைய ஆயுஷ்மான் படங்கள் பார்த்திருக்கோம் சோ ஆயுஷ்மான் குர்னா இந்தியல சூப்பர் பண்ணி ஏதாவது சில விஷயங்களை அவர் நடிப்பில் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க எவ்ரி ஆக்டர் பிங்ஸ் இஸ் பெஸ்ட் யூ த கேரக்டர் ஸோ அதை பார்க்கும்போது நல்ல விஷயம் நான் டெஃபினிக் கேட்டட் அதை அப்சர்வ் பண்ணிப்பேன் எவ்ரி திங் பெட்டர் ஐ கேன் டூ டெஃபினிக் பெட்டர் இட் ஸோ பிரியா நீங்கள் வந்து பிரசாந்த் அவர்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் டைம் நடிக்கும் நடிக்கும்போது ஒரு ஃபேன் கேலாக ஃபீல் பண்ணீங்களா இல்லை ஒரு ஆக்ட்ரஸாக ஃபீல் பண்ணீங்க அப்படியா நான் கண்டிப்பாக இந்த ஷூட் எல்லா நாளும் ஃபேன் கேலாக தான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நாங்கள் இப்போ போயிட்டு வந்த ப்ரொமோஷன் கூட ஃபேன் கேர்ள் பிகாஸ் சிம்ரன் நாமும் இருந்தாங்க அண்ட் ஐ ஜஸ்ட் ஐ மீன் திஸ் பிளேர் விச் இஸ் அமேசிங் இது ஏழாவது படம் திஸ் இஸ் சம்திங் ஜஸ்ட் ஸோ எக்ஸைட்டிங் ஃபு மீ எஸ் அண்ட் ஆடியன்ஸ் டூ ஹவ் வாட்ச் தெம் அண்ட் கன்டினியூ வாட்சிங் தெம் அண்ட் நாங்கள் போன இடத்துலலாம் அந்த கைண்ட் ஆஃப் ரெஸ்பான்ஸ் வீ காட் ஃப்ரம் எவ்ரிபாரி அண்ட் இட் ஸோ எக்ஸைட்டிங் இவர் வந்து தம்திங் வெரி ஸ்பெஷல் அபவுட் யூஸ் ஃபேன்ஸ் அவங்க எல்லா காமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் எல்லா படத்துக்கும் எப்போது வர பாட்டு மற்ற பா மற்ற படங்களோட சாங்ஸ் எல்லாமே வெளியில் வரும்போது கூட எவ்ரி இஸ் ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் ஹிம் டு கம் பேக் எவ்ரி இஸ் ரூட்டிங் ஃபார் ஹிம் மீடியா வந்து நீங்க கொடுக்குற சப்போர்ட் ஸோ இட்ஸ் ஆல் வெரி எக்ஸைட்டிங் ஸோ நானும் ஐ ஜஸ்ட் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹிம் கமிங் பேக் ஆன் ஆகஸ்ட் நைன் சூப்பர் தேங்க் யூ ஃபைனலி சிம்பர் நண்பர் கேள்வி அண்ணா நீங்கள் ஆறு படங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க உங்கள் ஹீரோவுக்கே வெளியே அடிக்கும் போது எப்படி இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இது வெள்ளி கிடையாது இது இட் இஸ் அ பியூட்டிஃபுல் கேரக்டர் ஆக்சுவலி ஆல்ரெடி பார்த்தேன் ரசித்தேன் அந்த வெள்ளி ஸோ அது ரொம்ப பெரிய ஹேட் ஆயிடுச்சு ஸோ ஐ திங்க் திஸ் நாட் திங்க் ஐ அம் வெரி தட் ரொம்ப நல்லா பிடிக்கும் சார் நீங்கள் அனுபவம் என்னோட அனுபவம் சப்போர்ட் சார்

சார் நான் சார் இந்த படத்தில் வந்து ஒரு பார்வேலரே நடிச்சிருக்கீங்க அவரோட கஷ்டம் என்ன புரிஞ்சிட்டேன் ஆர் யூ गोइंग टू எனிதிங் ஃபார் வெல்ஃபர் ஆஃப் லைட் ஆப்டர் தி பில் சார் நான் எப்பவும் நரியஷன் பண்ணிட்டே இருக்கேன் சார் ஐ டோன்ட் சே திங்ஸ் அவுட் அண்ட் அவரே டன் எ லாட் ஆஃப் திங்ஸ் बिफोर इट्स சம் பிரைவேட் நான் தனியா பண்றது வந்து इट्स ரொம்ப பிரைவேட் ரூட் பிஹைண்ட்

சரி இப்போனாலும் அது மாதிரி சந்தோஷம்னாலும் இந்த மாதிரி டயத்தில் யாரும் நினச்சிக்கிட்டு அவர் திட்டுறீங்க எங்கள் அப்பா தான் அவரோட நடிப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அது பிளட்லேயே ஊறி இருக்கு ஸோ எங்கள் அப்பா அவன் நினைச்சேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடிப்பு வருது தேங்க்யூ சூப்பர் மேடம் சுப்ரன் மேடம் அது மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி அதாவது ஆறு படம் சார் கூட பண்ணிருக்கீங்க அப்போ பார்த்த பிரசன்ட் சாருக்கும் இப்போ பார்த்த பிரசன்ட் சாருக்கும் என்ன வித்தியாசம் சேமாக தான் இருக்காங்க எனக்கு அந்த கேப்பே தெரியல அவங்க எந்த திரும்பி நடக்கும்போது அந்த அளவில் வந்து இட் வாஸ் ஜஸ்ட் லைக் ஆக்டிங் ட்யூரிங் ஜோடி கண்ணி தெரியாத தொண்டைகள் வந்து ஸோ அந்த அளவுக்கு வந்து சேம் கைண்ட் ஹார்ட் ஹம்பிள் கேரிங் அண்ட் ஆஃப்கோர்ஸ் அந்த நம்ம ரெண்டு பேருக்குள்ளே அந்த போட்டி நடக்கும் ட்யூரிங் டைலாக்ஸ் டான்ஸ் ஃபைட்ஸ் ஸோ வர ஃபேமிலியாக வந்து இந்த படம் வந்து நம்ம ஷூட் பண்ணும்போது என்ஜாய் பண்ணுவோம்

பிரசாந்த் சார் இங்கே கண்ணகி தோட்டினால் பார்க்க ரசிகையும் தமிழில் நிறைய படம் படிப்பு ஒவ்வொரு பாட்டும் அவ்வளோ ஹிட் ஆனால் இந்த படத்தில் வந்து டேராஜ் சார் வந்து உங்கள் பியூஎட் பாடவில்லை க்ளீயானது தான் பாடினாங்க இந்த இடத்துல உட்காந்து அந்த பியூஎட் பாடும்போது உங்களுக்கு ஃபீல் எப்படி இருந்தது டேராஜ் சார் மேடம் கோவம் இருந்தது அப்படி மாற்றி நான் ஐ திங்க் ஜெயன் டக்கா நான் கூட பண்ணியிருக்கேன் வித் பிரஷாந்த் ஸோ பிரியாவை பார்க்கும்போது ஐ திங்க் எவ்ரி திங் நம்ம வந்து அண்ட் இந்த படத்தில் வந்து இந்த ரோல் சிமி ரோலோட டிமாண்ட் வந்து தியாகராஜன் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஏன் நான் சிமி ரோல் பண்ணுறேன் ஏன் என்ன சொல்ல வந்தால் நீங்கள் கேட்டுக்கிட்டு சூப்பர் பே நாலு பேர் இருக்கோமா நாங்கள் ரெண்டு பேர் டான்ஸ்லாம் நல்லா இருக்காது இல்லையா அதனால அந்த நேரத்தில் ஒரு சாங் போட்டு ப்ரோமோ சாங் போட்டு டான்ஸ் ஆடி இருக்கோம் நீங்கள் பார்ப்பீங்க இந்த ஃபுல் விஷயம் வரும் இது எங்கள் பேர் டான்ஸ் ஆடுறது பார்ப்பீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் அதே மாதிரி இந்த டன் நக்கா போட்டு இவ்வளோ வைப்பாகவும் இவ்வளோ பாப்புலர் ஆகும் பண்ணுறப்ப யோசிச்சிங்களா நான் பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு எல்லாரும் ஆடுறாங்க அந்த பாட்டுக்கு ஆமாம் இல்லை சார் எங்கள் எங்கள் நோக்கமே அது அந்த படம் பண்ணும்போது இந்த பாட்டு பண்ணும்போது இந்த ப்ரோமோ சாங் அதில் வந்து கரெக்டான விஷயங்கள் அமையணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் மெயினாக வந்து பிரபுதேவ் சார் வந்து ஒரு விஷுவலைசேஷன் தான் கூப்பிட்டோம் சாண்டி மாஸ்டர் வந்து அது கொரியோகிராஃபி அது பாட்டு இப்போ பாட்டில் வந்து நிறைய நம்பர் ஒன் சிங்கர் மிஸ் அனிலு ராக் ஸ்டார் கூட வந்து இது விஜய் சேதுபதி சார் ஒரு வாய்ஸ் ஒரு பாட்டுக்கு எவ்வளோதான் சேர்க்க முடியும் ஒரு பக்கம் அதை பேக் பண்ண முடியும்னு ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கோம் அதில் நாங்கள் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடிருக்கோம் ரொம்ப ஒரு வெரி பிக் வே இன்னைக்கு அந்த சாங்கும் அந்த ஸ்டெப்பும் வைரல் ஆகிட்டு அந்த ஹூக் ஸ்டெப் வரையில் வைரல் ஆகிட்டு இருக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க எதை வச்சு எதை நோக்கி நாங்கள் ஆரம்பித்தோமோ அது ரீச் ஆயிடுச்சு அண்ட் தேங்க்ஸ் டு யூ த ப்ரெஸ் அண்ட் த பப்ளிக் उश <laughs>